ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம தால்ச்சா பிரியாணி, அதாவது தால்ச்சான்றது நெய் புலவு சாதம் செய்ய போகிறோம். கண்டிப்பாக வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். முன்னாடி ஒரு அளவு பாத்திரம் எடுத்துக்கிட்டோம். அந்த அளவு பாத்திரத்தில் அரிசி அளந்து ஊற வைக்க போகிறோம். நீங்கள் சமையல் பிரியாணி செய்வதற்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கண்டிப்பாக ஒரு பாத்திரத்தில் அரிசி அளக்கணும், அதே பாத்திரத்தில் அளந்து தண்ணி ஊற்றணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் நான் எப்பவுமே என் வீடியோவில் நான் இது முன்னாடி அரிசி அளக்கிறது, ஊற வைக்கிறது, கறி அலசுறது, ஊற வைக்கிறது எப்போவுமே முக்கியமான அவங்களுக்கு காண்பிச்சுட்டு தான் நான் என் பிரியாணி வேலையை செய்ய போவேன். முக்கியமாக அரிசியை முன்னாடி நல்லா மூணு முறை இல்லை நாலு முறை அளவுக்கு தண்ணி கூடுதலாக சேர்த்து பிசைஞ்சு நீங்கள் அந்த தண்ணியில் இருக்கிற கஞ்சி தன்மை, கொழுகொழுப்பான தன்மையை வடிகட்டி எடுத்துட்டு ஊற வச்சிடுங்க. அப்போ தான் நமக்கு சாதம் பிரியாணி நல்லா ஒயிட்டாக இருக்கும், உதிரியாக தனித்தனியாக சூப்பராக கிடைக்கும். இப்போ அடுப்பு பற்ற வச்சு பத்து கிலோக்கு செய்கிறதுக்கு தேவையான வட்டாவை எடுத்து வச்சாச்சு. இந்த வட்டாவில் முன்னாடி ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நெய், மீதி நெய்யை நம்ம நம்ம அந்த ஸ்மோக் Thambiriyani ன்னு சொல்கிறோம் இல்லையா, நம்ம ஸ்டைலு, அதை கடைசியாக போட போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக அது நல்லா ஃப்ளேவர், நெய் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இப்போது பத்து கிலோ செய்கிறதுக்கு ரெண்டு லிட்டர் எண்ணெய் ஊற்றியாச்சு. இந்த தக்காளி பாருங்களேன், இந்த நெய் புலவு சாதம் அதிக ஒயிட்டாக வெள்ளையாக இருக்க காரணம் இந்த தக்காளி தான். தக்காளி சேர்த்து வதக்கக்கூடாது. தக்காளி இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பெருசு பெருசாக வெட்டிக்கணும். மீதி வீடியோ தொடர்ந்து பாருங்கள். முக்கியமாக இந்த தக்காளியில் தான் இந்த சாதத்தோடைய முக்கிய பங்கு. அப்புறம் இதுக்கு தேவையான பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, அன்னாச்சிப்பூ, மராட்டிப்பூ, பிரெஞ்சு இலை சேர்த்து இது கூட பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் எப்போவுமே இந்த நெய் சோறுக்கு அதிகமாக சேர்த்துக்கணும். ஏன்னா இதுதான் காரம் நமக்கு கொஞ்சம் கொடுக்கும். இப்போது கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து இதுக்கு தேவையான வெங்காயம் வெங்காயம் சேர்த்து இது கூட கொஞ்சமாக புதினா மல்லித்தழை, அதிகம் சேர்க்கக்கூடாது. நான் திரும்பவும் சொல்கிறேன், நெய் புலவு சாதத்துக்கு எந்த அளவுக்கு வெள்ளையாக இருக்கோ அந்த அளவுக்கு பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நமக்கு நல்லாயிருக்கும்.
இப்போது அந்த வெங்காயம் பொன்னிறமாக வதங்கின உடனே அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு சாந்து நல்லா புரிஞ்சுக்கிங்க. பூண்டு நீங்கள் தோல் உரித்து தான் சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்லா வாசனை கிடைக்கும், உங்களுக்கு சாப்பிட சுவையாக இருக்கும். இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்த உடனே உப்பு சேர்த்துக்கிறோம். ஒரு கைப்பிடி உப்பு, நாற்பது கிராமு, பத்து கிலோவுக்கு பத்து கைப்பிடி உப்பு. நீங்கள் புதுசில் செய்யும் போது ஒரு கைப்பிடி குறைச்சி போட்டு பாருங்கள். அப்புறம் கொஞ்சம் தேவைப்படும். நீங்கள் போடும்போது அதை புரிஞ்சுப்பீங்க, தெரிஞ்சுப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கரெக்டாக சேர்ப்பீங்க. இப்போது அந்த கூட தயிர் சேர்த்து வதக்கும் போது இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். தயிர் உடனே நம்ம இஞ்சி பூண்டு சாந்து கூட சேர்த்தா அடி பிடிக்காமல் நல்லா வதங்கி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போது கேரட்டு பாருங்கள், நான் அந்த சாதத்து கூட கா கேரட்டு இல்லை பச்சை பட்டாணி கூட ஊற வச்சு சேர்த்துப்பேன். ஏன்னா வெறும் சாதமாக சாப்பிடும்போது கூட இந்த மாதிரி கொஞ்சம் பார்க்க கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இப்போது பாருங்கள், நான் எடுத்த அந்த அளவு பாத்திரத்தில் அளவு தண்ணி ஊற்றி நான் வந்து இந்த இப்போ அளவு அளந்து ஊற்றிக்கிறேன். ஒரு பாத்திரத்திற்கு ஒன்றரை பாத்திரம் தண்ணி, அன் ஒன்றுக்கு ஒன்றரை. இங்கே நமக்கு ஒரு பாத்திரம் பத்து கிலோ சரியாக வந்துச்சு. கரெக்டாக ஒன்றுக்கு ஒன்றரை கணக்கு தண்ணி வச்சேன். சாப்பாடு நல்லா உதிரியாக நல்லா பொச பொசன்னு இருந்துச்சு. தம்மு உடைக்கும் போது பாருங்கள், வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நம்ம அளவு தண்ணி ஊற்றின உடனே உப்பு காரம் இந்த இடத்திலே செக் பண்ணி சரி செஞ்சிடணும். இப்போ உப்பு பார்க்குற தம்பி பேர் ஹரி. இவர் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு மாஸ்டராக வந்துடுவார். அந்தளவுக்கு கற்றுக்கிட்டு இருக்காரு. இப்போது அந்த அளவு தண்ணி ஊற்றி உப்பு காரம் செக் பண்ணி தட்டு போட்டு மூடின அடுத்த நிமிஷமே அரிசியை வடிகட்டி எடுத்துக்கணும். அளவு தண்ணி ஊற்றி உடனே உப்பு காரம் செக் பண்ணி அடுத்த மறு நிமிஷமே நம்ம அரிசி வடிகட்டிடணும். ஏன்னா தண்ணி கொதி வந்த பிறகு அரிசி வடிகட்ட போனீங்கன்னா அதுக்குள்ளே நீங்கள் அரிசி வடிகட்ட டைமில் தண்ணி நல்லா கொதித்து தண்ணி சுண்டிடும், உங்களுக்கு அளவு மாறிடும், நீங்கள் கேட்குற பதத்தில் பிரியாணி கிடைக்காது. அதனால் எப்போவுமே நீங்கள் அரிசி அளவு தண்ணி ஊற்றின உடனே வடிகட்டி எடுத்து வச்சுக்கிங்க. இப்போது அனல் பாருங்கள், நம்ம கொதி வந்து அரிசி சேர்த்த பிறகு இதுக்கப்புறம் இந்த அனல் பக்குவத்தில் தான் நம்ம தீச்சல் இல்லாமல் சமமான நிலையில் பிரியாணியை செஞ்சு எடுக்க முடியும். இதை தான் நான் என் வீடியோவில் சொல்ல வரேன். நீங்கள் இந்த மாதிரி என் வீடியோவில் அளவும் செய்முறையை விட ஃபிசிக்கலான ஒர்க்கு நீங்கள் பார்த்தாலே நல்ல ஒரு பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க.
இப்போது நம்ம செய்முறை Smokethambiriyani. அதாவது ஒரு சின்ன பேஷன் மாதிரி எடுத்து அதில் நமக்கு தேவையான நெய் சேர்த்து அது கூட முந்திரி பருப்பு சேர்த்துட்டு கடைசியாக தம் போடும்போது இதை நடுவில் அழுத்தி வச்சுட்டு மேலே தம் போட்டால் அப்படி இந்த நெய் ஹீட்டாகி அதில் முந்திரி பொரிஞ்சி நமக்கு பிரியாணி ஃபுல்லாக நல்ல ஒரு முந்திரி ஃப்ளேவர் கிடைக்கும். நமக்கு அந்த நெய்யை மேலே ஊற்றி சாப்பிடும்போது நெய்யோட ஃப்ளேவரும் நமக்கு சாப்பிட ஸோ வாசனையாகவும் இருக்கும். இப்போது இங்கே தண்ணி கொதி வர மாதிரி இருக்குது. இப்போது இந்த தக்காளியை சேர்த்துக்கிட்டேன். அது இல்லாமல் அந்த தண்ணி பார்த்தீங்களா, தக்காளி வெட்டின தண்ணி, அதையும் நீங்கள் சேர்க்கக்கூடாது. தக்காளியை மட்டும் அள்ளி போட்டுக்குங்க. அதாவது நீங்கள் அரிசி போட்டு கூட தக்காளியை போட்டுக்கலாம். ஏன்னா தக்காளியை நம்ம சேர்த்து வதக்கினா கலர் மாறிடும், ஒயிட்டாக உங்களுக்கு கிடைக்காது. இதுதான் முக்கியமான விஷயம். இப்போது இந்த தக்காளியை சேர்த்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு கொதிக்குது. நல்லா பாருங்கள், இது ஒரு சைடாக கொதிக்குது. அந்த மாதிரி கொதிக்கக்கூடாது. விறகு ச சரிப்படுத்தி நடுவில் கொதிக்கணும். அப்போ தான் நமக்கு அரிசி சமமாக வெந்து ஒரே பதம் கிடைக்கும். முன்னாடியே அளவு தண்ணி சேர்த்த உடனே நான் அரிசியை வடிகட்டி வச்சுட்டேன். திறந்து பார்த்த உடனே கொதி வந்த உடனே அரிசியை சேர்த்துட்டேன். இதில் நமக்கு அளவு தண்ணியும் குறையாது, ஒரே பக்குவம் கிடைக்கும். அரிசியை சேர்த்து நல்லா கிளறி விட்டு தட்டு போட்டு மூடிட்டு
அதுக்கப்புறம் நமக்கு அந்த விறகை எந்த அளவுக்கு அந்த நீரும் அரிசியும் ஒன்றா சேர சேர கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஒரே பதமாகவும் சாப்பாடு தீச்சல் இல்லாமலும் சூப்பராக கிடைக்கும். இப்போது லெமன் சாறு கொஞ்சம் லேட்டாக வந்துச்சு, நான் இப்போ புழிஞ்சி இது கூட சேர்த்துக்கிட்டேன். பிரியாணிக்கு கண்டிப்பாக எலுமிச்சை பழம் சேர்த்துக்குங்க. அந்த புளிப்பு வேறு, தக்காளி புளிப்பு வேறு. கண்டிப்பாக எலுமிச்சை சாறு சேர்த்தாலே நல்ல உப்பு காரம் புளிப்போடு சாப்பிடும்போது நமக்கு நல்ல ஒரு சுவை கிடைக்கும். நல்லா கொதித்து நம்ம நாலு பக்கம் கிளறி விட்டு தட்டை ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை நம்ம மூடி திறந்தாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம அந்த அரிசியும் அந்த நீரும் ஒன்றா சேர சேர அப்படியே விறகு கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கணும். அந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக நான்லாம் சின்ன வயசில் சாப்பிடும்போது போகும்போது பார்ப்பேன், அப்படியே பிரியாணியை அடியில் தீச்சி வச்சுருப்பாங்க. அதிக தீச்சலாக இருக்கும். கொஞ்சம் தீச்சல் பிடிச்சா கூட அது பக்கத்தில் இருக்கிற சாதமும் நம்ம சாப்பிட முடியாது. அதிக ஒரு ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ அரிசிக்கிட்ட வீணாயிடும். நீங்கள் இந்த மாதிரி அனலை குறைச்சி குறைச்சி செய்யும்போது நமக்கு தீச்சலே இல்லாமல் சரியான பதமும் தீச்சலே இல்லாமல் கிடைக்கும். இங்கே பாருங்கள், அனலில் பாருங்கள், விறகுலாம் எடுத்து தனியாக வச்சுட்டு அப்படியே லேசாக நமக்கு இருக்குது. இதில் நான் பொறுமையாக, அதாவது ரொம்ப அவசர அவசரமாக அதை எடுங்க இதை எடுங்க நெய் எடுங்க இலை எடுங்கன்னு சொல்லாமல் நின்று நிதானமாக கிளறி அப்படியே புதினா மல்லியை தூவி நம்ம எடுத்து வச்சுருந்த நெய் முந்திரியை வச்சு தட்டி எடுத்து போட்டு கந்த அள்ளி மேலே போடுவேன். இந்த இடம் தான் நமக்கு பிரியாணிக்கு ரொம்ப கஷ்டமான இடம். இந்த இடத்தில் நம்ம எந்த மாதிரி அனலை குறைச்சி பக்குவமாக செய்யும்போது நமக்கு ரொம்ப பதற்றமும் இல்லாமல் டென்ஷனும் இல்லாமல் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பிரியாணியை செஞ்சு எடுக்கலாம். நம்ம இப்போ முன்னாடியே அந்த முந்திரி நெய்யை எடுத்து வச்சுருந்தோம். அதை வட்டா நடுவில் வச்சாச்சு. மேலே இப்போது எல்லா நெருப்பும் அள்ளி மேலே கந்து போட்டு நம்ம தம் போட போகிறோம். தம் போடும்போது அந்த நெய் ஹீட்டாகி சொன்ன மாதிரி நல்ல முந்திரி பொரிஞ்சு அந்த வாசனை நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நான் அந்த பிரியாணி ஃபுல்லாகவே, அதாவது இந்த முந்திரி பருப்பு அந்த சாத்து கூட சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்ல மொறுமொறுப்பாக கிறிஸ்பியாக இருக்கும். கீழே இருக்கிற கந்து அனெல்லாம் தண்ணி ஊற்றி அமுச்சிட்டு இப்போ நம்ம பிரியாணியை தம் ஆயிடுச்சு திறந்து பார்க்கலாம். திறந்தால் அங்கே பாருங்கள், அந்த நெய்யில் அந்த முந்திரி பொரிஞ்சு எவ்வளோ பொன்னிறமாக இருக்குது பாருங்கள். அப்போனா நமக்கு நெய்யில் முந்திரி வறுத்தாலே எவ்வளோ சூப்பராக இருக்கும், வாசனையாக இருக்கும், அந்த சாப்பிட்ற மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போது அதை அப்படியே எடுத்து நான் நெய்யும் அந்த முந்திரி மேலே ஃபுல்லாக ஊற்றிட்டு பிரியாணியை அப்படியே உடச்சி காமிக்கிறேன் பாருங்களேன். அப்படியே எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது, சாப்பாடு நல்லா உதிரியாக இருக்குது. நமக்கு சாப்பாடு நல்லா உதிரியாக வர்றது தெரிஞ்சாலே அந்த கரண்டியில் சாப்பாடு ஒட்டாமல் கொட்டினாலே நமக்கு சாப்பாடு உதிரியாக இருக்குது. இப்போ பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா. அப்படியே குலுக்கும் போதும் அந்த கீழே கொட்டும் போதும் கரண்டிலிருந்து அதிக எண்ணெய் இல்லாமல் சூப்பராக இருக்கும். இதில் அப்படியே தால்ச்சா சாம்பார் ஊற்றி சாப்பிட்டா ஐயோ போங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். நான் நான் செய்கிற எல்லா இடத்துலையுமே தால்ச்சா சாப்பாடு பிரியாணி நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க.
இந்த செய்முறை, இந்த அளவு, இதை விட நான் சொல்லித்தரும் ஃபிசிக்கலான ஒர்க்கு நீங்கள் தெரிஞ்சு செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பிரியாணியை செய்யலாம். என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்காக என் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.